Welcome to Vinayaka. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கிராமபுற நத்தம் புலப்படம் வந்து ஆன்லைனில் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணலாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குரோமை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இ சர்வீஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா மொதல் option e service of land ரெக்கார்டுன்னு இருக்கும், தமிழ்நாடு கவர்மெண்ட். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக வந்து ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா புலப்பட விவரங்களை பார்வையிட ஊரக நத்தம்னு இருக்கும், ஆறாவது ஆப்ஷன். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கரெக்டாக வந்து அதை பார்த்துக்கோங்க. கரெக்டாக பார்த்துட்டு அதை கிளிக் பண்ணிங்கன்னா இன்னொரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய விவரங்களை வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாவட்டம், உங்களுடைய மாவட்டம் என்னவோ அந்த மாவட்டத்தை வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வட்டம், அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிராமம். வட்டம் வந்து உங்களுடைய கிராம கிராமத்துக்கு எந்த வட்டமோ அந்த வட்டத்தை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. கிராமம் பார்த்திங்கன்னா உங்களுடைய தற்போது நீங்கள் இருக்கக்கூடிய ஊரை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி புல எண், உங்களோட நிலத்திற்கான புல எண்ணை வந்து கீழே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதிலே கீழே பார்த்தீங்கன்னா பாக்ஸில் வந்து உங்களுடைய புல எண், புல எண் புல எண்ணுக்குள்ளே உட்பிரிவு வந்து கட்டிருப்பாங்க. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உட்பிரிவு வந்து இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கீழே செலக்ட் பண்ணிங்கன்னா ஆட் அதிலே கொடுத்துருப்பாங்க, ஒன்றா ரெண்டான்னு கேட்டிருப்பாங்க. அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கீழே அங்கீகரிக்கப்பட்ட உள் மதிப்பை உள்ளிடவும்னு இருக்கும். அந்த பாக்ஸில் அந்த பாக்ஸ் பக்கத்துலேயே ஒரு கேப்சா வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சா வந்து கரெக்டாக டைப் பண்ணுங்கள். கரெக்டாக டைப் பண்ணால் தான் உங்களுடைய வரைபடமானது உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆகும். கரெக்டாக டைப் பண்ணி சமர்ப்பி கொடுங்க. சமர்ப்பி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வரைபடம் வந்து ஷோ ஆகும். இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணாலும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.